ஃபைனலில் அர்ச்சனாவுக்கு 19 கோடி ஓட்டு கிடைத்ததா? வாய்ப்பே இல்ல, இது கன்ஃபார்ம் மோசடி, புயலை கிளப்பிய பிரபலம். பிக் பாஸ் நிகழ்ச்சியின் 7வது சீசனில் அர்ச்சனாவுக்கு 19 கோடி ஓட்டு கிடைத்திருக்க வாய்ப்பே இல்லை என்றும் அது மோசடி எனவும் பிரபலம் ஒருவர் பகீர் கிளப்பியுள்ளார். பிக் பாஸ் நிகழ்ச்சியின் 7வது சீசன் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கியது. சுமார் 105 நாட்கள் நடத்தப்பட்ட இந்நிகழ்ச்சியில் அர்ச்சனா, மாயா, விஷ்ணு விஜய், மணிச்சந்திரா, தினேஷ் ஆகிய 5 பேர் தான் ஃபைனலுக்கு முன்னேறியிருந்தனர். இவர்களில் மாயாவுக்கு 3வது இடமும், மணிச்சந்திராவுக்கு 2வது இடமும், அர்ச்சனாவுக்கு முதலிடமும் கிடைத்தது. தினேஷ் மற்றும் விஷ்ணு 4 மற்றும் 5வது இடத்தை பிடித்தனர். இதில் டைட்டில் வின்னராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அர்ச்சனாவுக்கு ரூபாய் 50 லட்சத்திற்கான காசோலையும் ரூபாய் 15 லட்சம் மதிப்புள்ள வீடு மற்றும் சொகுசு கார் ஒன்றும் பரிசாக வழங்கப்பட்டது. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் அர்ச்சனா வெற்றியாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டதன் பின்னணியில் மோசடி வேலைகள் நடந்திருப்பதாக விமர்சனங்கள் எழுந்தன. அர்ச்சனா PR வைத்தும் காசு செலவழித்தும் தான் ஓட்டுகளை வாங்கியதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த PR சர்ச்சை குறித்து பேசிய அர்ச்சனா தனது ஃபைனலில் 19 கோடி ஓட்டுகள் கிடைத்ததாகவும் ஒரு ஓட்டுக்கு 1 ரூபாய் கொடுத்தால் கூட 19 கோடி செலவு செய்ய வேண்டும், அவ்வளவு பெரிய ஆள் நான் இல்லை, 50 லட்சத்திற்காக கோடிக்கணக்கில் யாராவது செலவு செய்வார்களா என கூறி தன்னை பற்றிய வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். ஆனால் அர்ச்சனா தனக்கு 19 கோடி வாக்குகள் கிடைத்ததாக சொன்னதை வைத்தே தற்போது புது சர்ச்சை ஒன்று வெடித்துள்ளது. பிக் பாஸ் நிகழ்ச்சியின் விமர்சகரும் பிரபல தயாரிப்பாளருமான ரவீந்தர் சந்திரசேகர் இது குறித்து தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை போட்டுள்ளார். அதன்படி அவரிடம் ரசிகர் ஒருவர் விஜய் டிவியின் பார்வையாளர்கள் எண்ணிக்கையே 3 கோடிதான், அப்படி இருக்கையில் அர்ச்சனாவுக்கு மட்டும் எப்படி 19 கோடி வாக்குகள் கிடைத்தன என கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த ரவீந்தர் 19 கோடி ஓட்டு என்பது சாத்தியமே இல்லை, ஓட்டு சதவீதத்தை எப்போதும் விஜய் டிவி தெரிவிக்காது, என்னதான் இருந்தாலும் அது முடிந்துவிட்டது என பதிவிட்டுள்ளார்.